Connecting channel people, நம்மளோட anant ambani அவர்கள் இப்போ வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த வகையில் ஒரு முக்கிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எப்படி வந்து உடல் பருமன் ஆச்சு அப்படின்ற விஷயத்த ரொம்பவே கண்கலங்கும் வகையில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக ஈஸி அண்ட் வேல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட anant ambani இருக்கார் இல்லையா, அவருக்கு இப்போது ப்ரீ வெட்டிங் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு கோலாகலமான வந்து செலிப்ரேஷன் அப்படின்றது நடைபெற்றுச்சு. அப்படி இருக்கும்போது அதை எல்லாருமே பார்த்து ரொம்பவே பிரமிக்கிற வகையில் இருந்துச்சு. என்னப்பா இது இந்த அளவுக்கு ஒருத்தவங்க எப்படிப்பா வந்து ப்ரீ வெட்டிங் நடத்த முடியும், நாங்கள் வெட்டிங்கே இந்த அளவுக்கு நடத்த மாட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனாலுமே நிறைய செலிப்ரிட்டிஸ், அதாவது வந்து கிரிக்கெட் செலிப்ரிட்டிஸ், அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் செலிப்ரிட்டிஸ், நிறைய வந்து ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் எல்லா ஸ்டேட்லேருந்துமே எல்லா கண்ட்ரிலேருந்துமே வந்திருந்தாங்க. அந்த வகையில் எல்லாமே பேசி முடிச்சதுக்கப்புறமும் கூட நம்மளோட anant அம்பானியோட ஸ்பீச் எப்படியா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்கும் சமயத்தில் அவர் ஸ்டேஜ் ஏறி பேச ஆரம்பிச்சார். ஆரம்பத்திலே எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி ஆரம்பிச்ச அவர் கொஞ்ச நேரம் கழித்து உடல் பருமனை பற்றி பேச ஆரம்பிச்சிருந்தார். அவருக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து உடம்பை வந்து ரொம்ப ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு மிக கனவு இருந்துச்சாம். அது மட்டும் இல்லாமல் ஃபிட்டுனா ஒரு நார்மல் உடம்பு இல்லாமல் ஒரு ஜிம் பாடி அந்த மாதிரி இருக்கணும் ஒரு அழகு இருந்துச்சு. எல்லாமே வந்து எனக்கு வந்து ஒரு சூப்பரான ஸ்ட்ரக்சர் லெவலில் ஒரு உடம்பு இருக்கணும், ஒரு ஆணழகன் மாதிரி எனக்கு உடம்பு இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்பவே கனவு கண்டிருக்காரு. அந்த வகையில் அவர் ஜிம்க்கெலாம் தொடர்ந்து போக ஆரம்பித்தோடனே அங்கே இருக்க நிறைய மாஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவருக்கு நிறைய ஸ்டெராய்ட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்களாம். உடல் வந்து இந்த மாதிரி மாறணும் அப்படின்னா ஸ்டெராய்ட்ஸ் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ரொம்பவே சூப்பராக ஆகிடுவீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்க மாஸ்டர்ஸ் கேட்ட நிறைய விஷயங்களை அவர் வந்து செஞ்சிருக்காரு. அவங்க எடுத்து கொடுத்த சஜஷன் எல்லாத்தையுமே வாங்கி அந்த ஸ்டெராய்ட்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்கிறாரு. ஸ்டெராய்ட்ஸ் எடுக்கும்போதே அவருக்கு நிறைய வந்து சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் அப்படின்னும் போது அந்த டோசேஜ் அவருக்கு தாங்கலை. ஆல்ரெடி அவருக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வர நிறைய இருக்கவே அதெல்லாம் தாண்டி அந்த ஸ்டெராய்ட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி வாங்கியிருக்காரு. அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவருக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல அப்படியே வந்து நெகட்டிவ் சிக்னல்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது வந்து உடம்பு குறைக்கணும், உடம்பு நல்லா பல்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்த அவர் அப்படியே உடம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பருமன் ஆக ஆரம்பிச்சுட்டே வந்திருக்கு. அதாவது வந்து உடல் எடை அதிகரிக்க வந்திருக்கே இருக்குது. அதுக்கப்புறம் அதை அவரை பார்த்து அந்த ஸ்டெராய்ட்ஸை ஸ்டாப் பண்ணுறதுக்குள்ளேயே உடம்பு எடை ரொம்பவே வந்து மோசமான சுச்சுவேஷனில் பெருசாகிடுச்சாம். அதுக்கப்புறம் அதை அவரால் குறைக்கவே முடியல. அதுக்கப்புறம் இப்போ ஒரு நேச்சுரல் ஃபுட்ஸ் வழியாக இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. பட் ரிசல்ட்ஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் கூட ரிசல்ட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ என்னோட டயட்டை நான் வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும், டயட் கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ அதுக்காக இப்போ நிறைய ஜிம் ட்ரைனர்ஸ் எனக்கு சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டாப் மோஸ்ட் செலிபிரிட்டிஸ், அது மட்டும் இல்லாமல் நான் டாப் மோஸ்ட் நியூட்ரிஷனிஸ்ட்லாம் எனக்கு வந்து சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் நான் வந்து உடல் பருமனை குறைச்சிருவேன். பட் இருந்தாலும் கூட ஏறினதுக்கு காரணம் என்ன நிறைய பேர் கேட்டுட்டு இருந்திருக்கீங்க, ஒரு ஒருத்தருக்கும் ஆன்சர் பண்ண முடியல. ஸோ நான் பொதுவாக சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட anant ambani அவர்கள் இப்போ வந்து அதை பதிவு பண்ணியிருக்காரு. நிறைய பேர் கேட்டு இப்போ அவங்க ஐயோ பாவம் பா இவர் இந்த நாள் தான் அப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.